அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு ரேஷன் அட்டைக்கு இன்று வெளியான 2 மகிழ்ச்சியான செய்தியை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். இன்று வெளியான முதல் மகிழ்ச்சியான செய்தி, அதாவது இனி ஆவின் பால் பொருட்களை ரேஷன் கடையில் விற்பனை செய்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக அமைச்சரான மனோஜ் தங்கராஜ் தெரிவித்திருக்கிறார். இரண்டாவது மகிழ்ச்சியான செய்தி என்னன்னா, உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையின் கட்டுப்பாட்டில் இயங்கும் அனைத்து நியாய விலை கடைகளிலும் மாதத்தின் கடைசி பணி நாளில் இன்றியமையா பண்டங்கள் விநியோகம் மேற்கொள்ளப்படுவது இல்லை. ஆனால் இந்த மாதம் அனைத்து அட்டைதாரர்களுக்கும் இன்றியமையா பண்டங்கள் தங்கு தடையின்றி கிடைக்கப்பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் வரும் 31ஆம் தேதி, அதாவது நாளை மறுநாள் சனிக்கிழமை அனைத்து நியாய விலை கடைகளும் இன்றியமையா பண்டங்கள் விநியோகம் செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஆகஸ்ட் மாதத்திற்கான பொருட்களை பெறாத அட்டைதாரர்கள் பெற்று பயனடையலாம் என்றும் அதில் அவ்வாறு கூறியுள்ளது.